திருப்புகழ். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இடை தொங்கை உருகை தடிமேல் மரமகளிர் நாகையாடி தொண்டு கிழவனிவனாயின இருமல் கிங்கினன முறையே குழற விழி குஞ்சு குருடு படவே செவிடுபட செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனவை உருவே தனயமிள மைந்தருடைமை கடனே எனமுடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருபமலமே ஒழுக உயிர் மங்க பொழுது கடினே மயில் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்தன் வருக மகனே இனி வருக என்கண் வருக எனதார் உயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முலை இங்கு வருக மலர் சூடிட வருக என்று பரிவினோடு கௌசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிலே வஞ்சி மருவும் அழகா. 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 அமர சிறு சிந்த சுருக்கிளை வேரோடு மடிய அடுதீராம். சிந்தை மகிழும் மருகா குறவரிலே வஞ்சி மருவும் அழகா. அமர சிறு சிந்த சுரர்கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரம தந்த குமர அலையை கரை பொருது செந்தில் நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. திங்கள் அரவு நதி சூடிய பரம தந்த குமர அலையை கரை பொருது செந்தில் நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. செந்தில் நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே.